ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான தக்காளி சாதம் ரெசிபி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துங்க. நிறைய சேர்த்துட்டிங்கன்னா பிரிஞ்சி மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அது வதங்கிறதுக்காக உப்பு இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு பெரிய மூணு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பெரிய மூணு தக்காளி வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கணும். நீங்கள் அரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், தக்காளி சாதம் சூப்பராக இருக்கும். பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. அப்படி உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள், தனியாத்தூள் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம அதை நல்லா சாஃப்டாக ஆகி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி சேர்க்குறீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு சேருங்க. ஒருவேளை நீங்கள் பாஸ்மதி அரிசி அந்த மாதிரி சேர்க்குறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்துங்க. நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் இது செய்கிறேன். நல்லா ஒயிட்டாக இருந்தது இந்த வாட்டி பச்சரிசி போ பொங்கலுக்கு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த அரிசி தான் வாங்கிட்டு வந்து செஞ்சேன். சூப்பராக இருந்தது. ஆனால் ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த அரிசியை வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து விசில் விடக்கூடாது. இது நீங்கள் சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் மூணு விசில் விட்டு எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி அரிசியில் செய்ய போகிறீங்கன்னா இந்த மாதிரி ரைஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு தண்ணியெலாம் வற்றி வரும். இப்போ வந்து நம்ம தம் போட்டுற வேண்டியதான். தோசைக்கல்லை வந்து வச்சு கொத்தமல்லி தூவி சிம்மில் வச்சு நீங்கள் தம் போட்டுட்டு அப்படியே விட்டுடுங்க. நான் விசில் எடுத்துருவேன். விசில் வந்து போடக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நான் உங்களுக்கு கேஸ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தலை தலைன்னு இருக்கும். அதுமாதிரி ஆறுனாலும் அப்படியே தான் இருக்கும். நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் செஞ்சுட்டு நான் கடைக்கு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து தலை தலைன்னு சூப்பராக இருந்தது. இது கூட ஆனியன் தயிர் பச்சடி தான் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள்.